மலையாளத்தில். கடைசி திவ்யதேசம் திருவண்பரிசாரம் திவ்யதேசம். வருவார் செல்வார் வண்பரிசாரத்திருந்த என் திருவாழ்மார்வர் கெந்திரம் சொல்லார் செய்வதன் உருவார் சக்கரம் சங்கு சுமந்திங்கும்மோடு ஒருபாடு உழல்வான் ஓர் அடியானும் உளனென்னேன்னு எட்டாம் பத்து மூணாம் திருவாய்மொழியிலே ஒரே பாசுரத்தால் நம்மாழ்வார் பல்லாண்டு பாடியிருக்கார். பேரே சொல்லிடுத்தே திரு வாழ் மார்பன், திரு மகாலட்சுமி வாழ் வாழ்கிற மார்பன், மகாலட்சுமி வாழ்கிற திருமார்போடு இருக்கிற பெருமாள் அமர்ந்த திருக்கோலம், மகாலட்சுமி தாயார் திருமார்பில் கமலவல்லி நாச்சியார், சோம தீர்த்தம் லக்ஷ்மி தீர்த்தம், கிழக்கு நோக்கி திருமுகமண்டலம், இந்திர கல்யாண விமானம், ரொம்ப ஆச்சரியமான விமானம் இந்திர கல்யாண விமானம். காரி உடையநங்கையார், கீழே சொன்னேனே நம்மாழ்வாருடைய திருத்தாயார் உடையநங்கையாருக்கு அவதார ஸ்தலம். உடையநங்கையாருடைய ஊர் இந்த ஊர் தான். சப்த ரிஷிகளுக்கும் சேவை காட்சி கொடுத்தார். லக்ஷ்மிக்கும் கருடனுக்கும் பிரத்யக்ஷம். ஆழ்வாருக்கு பெருமான் காட்டிய குணம் சௌகுமாரியம் அப்படின்னு ரொம்ப சுகுமாரர், தொட்டால் சிணுங்கிறத போல ரொம்ப மென்மையானவர். நம்மாழ்வார் திருவாய்மொழியில் ஒரே பாசுரத்தால் பாடியிருக்கார். இந்த ஊர் திரு வண்பரிசாரம் இல்லையோ, திருவாழ்மார்பன் பெருமான், பரிசாரம் இடம், வண் வன்மை, வன்மைன்னா கொடைத்தன்மை. நம்மாழ்வாரே நமக்கு கொடுத்திருக்காரோ இல்லையோ இந்த பெருமாள், அதனால தான் கொடைத்தன்மையோடு இருக்கார். திருவாழ்மார்பனை பற்றி ஆச்சரியமான சரித்திரம். இங்கே சப்த ரிஷிகள் அத்திரியை முன்னிட்டு கொண்டு சுச்சீந்திரம் பக்கத்தில் போனீங்கன்னா சுச்சீந்திரம், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் நாயர்கோவிலேருந்து மேற்க பற்றி சுச்சீந்திரத்திலே பகவான்கிட்ட பிரார்த்திக்கிறா உன்னை சேவிக்கணும்னுட்டு. ஆனால் அங்கே சிவன் காட்சி கொடுத்துட்டார். இல்லை இல்லை விஷ்ணுவை சேவிக்கணும்னு சொல்ல மறுபடியும் இவர்களுக்கு தரிசனம் கொடுத்த தன் திருமார்பில் நாச்சியாரோட பெருமாள் சேவை சாய்ச்ச இடம் ஆச்சரியமான வடமேற்கே சோமதீர்த்த கரையிலே தனக்குரிய அடையாளமான பிராட்டியோட பெருமாள் எழுந்தருள் இருக்கிறார். நம்மாழ்வாருடைய திருத்தாயாருக்கு இங்கே ஒரு தனி சன்னதி இருக்கு. ஆழ்வாருடைய திருத்தாயார் உடையநங்கையார் கோவிலுக்கு வெளியில வந்து தீர்த்த கரையோட போனா தனி சன்னதியில் நம்மாழ்வார் இருக்கார். அவருடைய திருத்தாயார் எழுந்தருளி உள்ளார். கர்ப்ப கிரகத்தில் மூலவரை சுத்தி, இந்த பெருமாளுடைய கர்ப்ப கிரகத்தை சுத்தி மூலவரை சுத்தி சப்த ரிஷிகளும் எழுந்தருளி உள்ளனர். வெளியே வலது பக்கத்தில் ராமன், சீதை, லக்ஷ்மணன், ஹனுமான், விபீஷணன் ஆகிய அனைவரும் எழுந்தருளிருக்கார். அகஸ்திய மகரிஷி உள்ளார், குலசேகராழ்வாரும் உள்ளார். விபீஷணனுக்காக இங்க பிரத்யக்ஷமா சேவை சாதித்த ஊர் திருவண்பரிசாரம். திருவாழ் மார்பனுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டு கடைசியாய் குலசேகராழ்வாருடைய அவதார ஸ்தலம் திருவஞ்சிக்களம். தொண்டரடிப்பொடியார் தோன்னிய ஊர் தொல்புகழ்சேர் மண்டங்குடி என்பர் மண்ணுலகில் எண்டிசையும் ஏத்தும் குலசேகரன் ஊர் என உரைப்பர் வாய்த்த திருவஞ்சிக்களம். மணவாள மாமுனிகள் உபதேசரத்னமாலையில பாடுறார். குலசேகராழ்வாருடைய அவதார ஸ்தலம் திருவஞ்சிக்களம். மாசி புனர்பூசம் காண்மினின்னு மண்ணுலகீர் தேசித்திவசத்து கேதென்னில் பேசுகின்றேன் கொல்லி நகர்கோன் குலசேகரன் பிறப்பால் நல்லவர்கள் கொண்டாடும் நாள். மாசி மாசம் புனர்வசு நட்சத்திரத்துல குலசேகராழ்வார் அவதாரம். உங்களுக்கு இடம் தெரியணும்னா இங்கேருந்து திருச்சூருக்கு போயிட்டு அங்கிருந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஒரு ஒரு முப்பத்தஞ்சு மைல் வச்சுங்க. முப்பத்தஞ்சு மைல் போனோம்னா கொடுங்கல்லூர்னு ஊர் வருது.
கொடுங்கல்லூர்லேருந்து ஒரு மூணு மைல் தூரம் போனோம்னா தான் திருவஞ்சிக்களம் திருக்குலசேகரபுரம், ஊருக்கே பேர் திருக்குலசேகரபுரம்னே ஊர். அந்த ஊரில் தான் இது கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் இந்த தேவஸ்தானம் பெருமாள் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். திருவேங்கடமுடையானுடைய சன்னதி ஸ்ரீனிவாச பெருமாள் கூடவே குலசேகர ஆழ்வார், ஆழ்வார் ஆச்சாரியர்களோடு எழுந்துருளி இருக்கிற க்ஷேத்திரம் திருவஞ்சிக்களம். குலசேகர ஆழ்வார் தான் சேரகுலவல்லின்னு ஒரு பெண் பெற்று பெருமான் ரங்கநாத பெருமாளுக்கே திருக்கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கார். பெருமாள் திருமொழின்னு நூற்றி அஞ்சு பாசுரங்களை பாடியிருக்கார். பகவானுடைய கௌஸ்துபத்தின் அம்சமாக திருவவதாரம் பண்ணவர் குலசேகரர் திருவடிகளுக்கு பல்லாண்டு. இத்தோட மலையாள திவ்யதேசங்கள் பதிமூணு திவ்யதேசங்களையும் சேவிச்சு முடிச்சுன்னுட்டோம்.